20 வருடங்கள் கழித்து தன் மகனை பார்க்க சென்னைக்கு வந்திருக்கிறாள் நிர்மலா. அந்த தீர்மானம் அவளால் சுலபமாக எடுக்கப்பட்டதல்ல. மிகவும் கொடுமையான அனுபவமாக இந்த பயணம் இருக்கப் போகிறது என்பதை அவள் நன்றாக அறிவாள். மகனை சந்திக்கும் போது அவன் ஒரு புழுவை விட கேவலமாக பார்ப்பான் என்பதில் அவளுக்கு சிறிதும் சந்தேகமில்லை. ஆனால் எத்தனையோ காலமாய் அவள் சுமந்து கொண்டிருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைக்காமல் அவளுக்கு இறந்து போவதில் விருப்பமில்லை என்பதால் சகல தைரியத்தையும் வரவழைத்து தன் உயிர் தோழி வசந்தியையும் உடன் அழைத்து கொண்டு பெங்களூரிலிருந்து சென்னைக்கு கிளம்பினாள். ஆனால் பெங்களூரிலிருந்து கிளம்பும்போது இருந்த தைரியம் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்தது. சென்னைக்கு வந்து வாடகை காரில் ஏறிய போது சுத்தமாக கரைந்து போயிருந்தது. வாசலிலிருந்து வீட்டுக்குள் போகவாவது அனுமதி கிடைக்குமா என்ற சந்தேகம் வலுக்க ஆரம்பித்தது. ஆனால் அவன் எப்படி நடத்தினாலும் அது அவள் செய்த தவறுக்கு குறைந்தபட்ச தண்டனையாகத்தான் இருக்கும் என்று மனதிற்குள் நினைத்தாள். மகன் வீட்டை நோக்கி கார் முன்னேற மனமோ பின்னோக்கி பயணிக்க ஆரம்பித்தது. அவளது இளமை காலத்தை நெருங்கியது. படிப்பிலும் அழகிலும் பலரும் பாராட்டும்படி இருந்த நிர்மலாவுக்கு அவள் தந்தை அழகு என்ற சொல்லுக்கு சம்பந்தமே இல்லாத நடேசனை கணவனாக தேர்ந்தெடுத்த பொழுது அதை கடுமையாக எதிர்த்தாள் நிர்மலா. ஆனால் நிர்மலாவின் தந்தை மகளின் விருப்பத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. பையன் குணத்தில் சொக்க தங்கம், அரசாங்க உத்தியோகம் இருக்கு, பார்க்க சுமாராயிருந்தா என்ன என்று அவள் வாயை அடைத்தார். பார்க்க சுமார் என்ற வார்த்தை கூட நடேசனுக்கு பொருத்தமான வார்த்தை கிடையாது. கருத்த நிறம், மெலிந்த உடல், சோடா புட்டி கண்ணாடி அணிந்திருந்த நடேசன் எந்த விதத்திலும் சுமார் என்று வைத்துக்கொள்ள நிர்மலாவால் முடியவில்லை. 2 நாள் சாப்பிடாமல் பிடிவாதம் செய்த நிர்மலா குடும்ப நிர்பந்தம் காரணமாக வேறு வழியில்லாமல் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளானாள். ஆனால் அவளுடைய அப்பா சொன்னது போல் நடேசன் குணத்தில் சொக்க தங்கமாகவே இருந்தார். அன்பான மனிதராக இருந்தவர் நிர்மலா சொன்னதற்கெல்லாம் தலையாட்டினார். எல்லா விதத்திலும் அவளை அனுசரித்து போனார். நிர்மலாவிற்கு அவருடைய குணங்களில் எந்த குறையும் சுட்டிக்காட்ட முடியவில்லை. ஆனால் வெளியே 4 பேருக்கு முன்னால் அவருடன் செல்வது அவளுக்கு அவமானமாக இருந்தது. வேண்டா வெறுப்பாக வீட்டுக்குள் அவருடன் குடும்பம் நடத்த பழகிக்கொண்டாள். கல்யாணம் முடிந்து 6 மாதத்தில் கர்ப்பமான போது குழந்தை நடேசனை போல் பிறந்துவிடக்கூடாது என்று அவள் வேண்டாத தெய்வமில்லை. அவள் பிரார்த்தனை வீண் போகவில்லை. அவளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. மகன் அருணுக்கு 2 வயதான போது அவள் எதிர் வீட்டுக்கு ஒரு கவர்ச்சியான ஆண் அழகன் குடிவந்தான். தனியார் கம்பெனியில் வேலை பார்த்த அவன் பார்க்க சினிமா நடிகனை போல் இருந்தான். ஆரம்பத்தில் அடிக்கடி சிநேகத்துடன் புன்னகைத்தவன் பின் அவளிடம் சிரிக்க சிரிக்க பேச ஆரம்பித்தான். நிர்மலாவின் மகன் அருணிடம் அதிக அன்பை காட்டினான். நிர்மலாவின் குழந்தையை அடிக்கடி வண்டியில் ஏற்றி கொண்டு கடை வீதியில் வலம் வருவான். கொஞ்சம் கொஞ்சமாக நிர்மலா உடுத்தும் உடைகளை பாராட்டினான்.
அவள் அழகை பாராட்டினான். மெல்ல மெல்ல அவள் மனதில் இடம் பிடித்தான். கடைசியில் ஒரு நாள் அவள் சரி என்று சொன்னால் அவளை குழந்தையுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக சொன்னான். ஆரம்பத்தில் தன்னுடன் தனியாக வந்து விடும்படியும் அவள் நடேசனிடமிருந்து சட்டப்படி விவாகரத்து வாங்கிய பின் திருமணம் செய்து கொண்டு குழந்தையை அழைத்து கொண்டு போய்விடலாம் என்றும் சொன்னான். ஓர் 2 மாதங்களில் இதையெல்லாம் சாதித்து விடலாம் என்றும் அதன் பின் அவர்கள் வாழ்க்கை எல்லையில்லா சொர்க்கமாக இருக்கும் என்றும் ஆசை காட்டினான். ஒரு பலவீனமான மனநிலையில் எதையும் யோசிக்காமல் அவனின் அழகில் மயங்கி சரி என்று தலையாட்டினாள் நிர்மலா. ஆனால் அவளுக்கு குழந்தையை விட்டுவிட்டு போவதுதான் தயக்கமாக இருந்தது. சில நாட்கள் தானே என்று நிர்மலாவை சமாதானப்படுத்தி ஒத்துக்கொள்ள வைத்தான். தன்னை மன்னிக்கும்படி கணவனுக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு அவனுடன் ஓடிப்போனாள் நிர்மலா. இருவரும் பெங்களூரில் ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கினார்கள். 3 நாட்கள் கழித்து அவள் பணத்தையும் நகையும் எடுத்துக்கொண்டு அவன் காணாமல் போனான். அவளுக்கு இப்பொழுது நடந்ததை கொஞ்சம் கூட நம்ப முடியவில்லை. அவன் திரும்பி வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருந்தவளுக்கு மெல்ல மெல்லத்தான் உண்மை புரிய ஆரம்பித்தது. அந்த நிமிடம் இந்த உலகமே நிர்மலாவிற்கு நரகமாக தெரிந்தது. அந்த லாட்ஜில் தங்கியதற்காக கொடுப்பதற்கு கூட அவளிடம் பணமில்லை. நல்ல வேளையாக அவளுடைய தோழி வசந்தி பெங்களூரில் தான் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளின் ஃபோன் நம்பர் இருந்ததால் ஃபோன் செய்து விஷயத்தை கூறி அவளை வரவேற்றாள். திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக வசித்து வந்த வசந்தி வந்து நிர்மலாவை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போனாள். சில நாட்கள் உண்ணாமல் உறங்காமல் பித்து பிடித்து போலிருந்த தன் தோழியை பார்த்து ஆரம்பத்தில் பயந்தே போனாள் வசந்தி. அவள் தற்கொலைக்கு முயல்வாளோ என்ற சந்தேகம் கூட அவளுக்கு வந்தது. அவள் சந்தேகத்தை ஊகித்தது போன்று வறண்ட குரலில் நிர்மலா சொன்னாள், பயப்படாதே வசந்தி, நான் கண்டிப்பாக தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன். நான் செய்த தப்புக்கு நான் அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. அதை முழுசும் அனுபவிக்காமல் நான் சாக விரும்பவில்லை என்று சொல்லிய போதே அவள் வார்த்தைகளில் சுய வெறுப்பு பரிபூரணமாக தெரிந்தது. அது காலப்போக்கில் அழிந்துவிடும் என்று வசந்தி நினைத்தாள். ஆனால் அது நிரந்தரமான நிர்மலாவின் மனதிற்குள் தங்கி போனது. ஒரு மாதம் கழித்து வசந்தி கேட்டாள், நிர்மலா, நீ என்ன செய்ய போற என்ற வசந்தியின் கேள்விக்கு, எனக்கு இங்கே ஏதாவது வேலை வாங்கி தரையா என்ற பதிலை நிர்மலா தந்தாள். அப்படியென்றால் நீ திரும்ப உன் வீட்டுக்கு போகலையா என்ற வசந்தியின் கேள்வியில் நிர்மலா கூனி குறுகிவிட்டாள். 3 நாள் நான் சாக்கடையில் விழுந்து அழுகிட்டேன். அந்த நல்ல மனுஷனுக்கு மனைவியாகவோ அவரோட குழந்தைக்கு தாயாகவும் இருக்கிற அருகதையை நான் இழந்துட்டேன் என்று சொல்லும்போது நிர்மலாவின் கண்களில் கண்ணீர் சிந்தியது. நீ போகலைனா நீ அவன் கூட எங்கேயோ வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறன்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. நிர்மலா, 3 நாளைக்கு மேலே நீ அவன் கூட இருக்கலை என்று கூறிய வசந்தியிடம், கற்புக்கு 1 நாள் 9 நாள் கணக்கெல்லாம் எதுவும் இல்லை. கற்பு இருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் கற்புடைய அளவுகோல் என்று கூறிய நிர்மலாவை பார்த்து வசந்தி வாயடைத்து போனாள்.
அதற்கு பிறகு எத்தனையோ முறை சொல்லி பார்த்தும் நிர்மலாவின் அந்த எண்ணம் கடைசி வரை மாறவில்லை. அவனுடன் இருந்த அந்த 3 நாள் வாழ்க்கை பழைய நிர்மலாவை முழுவதுமாக சாகடித்து விட்டதாகவே வசந்திக்கு தோன்றியது. அதற்கு பிறகான காலங்களில் அவள் என்றுமே அழுதது இல்லை. சிரிக்க வேண்டிய நேரங்களில் கூட சிரித்ததில்லை. ருசியாக சாப்பிட்டதில்லை. வசந்தியை தவிர யாரிடமும் நெருங்கி பழகியதும் இல்லை. எத்தனையோ இரவுகளில் உறங்காமல் ஜன்னல் வழியாக வெறித்து பார்த்து கொண்டிருந்த தோழியை பார்த்து வசந்தி மனம் வெந்திருக்கிறாள். என்ன கொடுமை இது! எத்தனை காலத்துக்கு இப்படி இருப்ப நிர்மலா? ஒரு நாள் அவளிடம் இந்த கோலத்தை பார்த்து முடியாமல் வசந்தி கேட்டாள். அவள் கேள்விக்கு நிர்மலா எந்த பதிலையும் சொல்லவில்லை. இப்படி உள்ளுக்குள்ளேயே சித்திரவதை அனுபவிச்சிருக்கிறதுக்கு பதிலாக நீ நேராக உன் வீட்டுக்கு போய் அவங்க பேசுகிறத கேட்டுக்கலாம், கொடுக்குற தண்டனையை ஏற்றுக்கலாம், எத்தனையோ ஒரே அடியாக அழுது தீர்க்கலாம், அப்படியாவது உன் பாரத்தை குறைக்கலாம் என்று வசந்தி எத்தனை முறை கூறினாலும் அதை நிர்மலா ஏற்றுக்கொள்ளவில்லை. அவளுடைய நடைப்பிணமான வாழ்க்கை தொடர்ந்தது. அடுத்த மாதமே ஒரு வேலையில் சேர்த்து விட்டாள் வசந்தி. நடைப்பிணமாய் அந்த வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள் நிர்மலா. வாங்குகின்ற சம்பளத்தில் அத்தியாவசிய செலவு போக ஒரு பகுதியை வசந்தியிடமும் மீதியை அனாதை ஆசிரமங்களுக்கும் தந்துவிடுவாள். அவளுடைய தோழி ஒருத்தி மூலமாக நிர்மலாவின் வீட்டு விஷயங்களை அவ்வப்போது தெரிய வந்தன. கணவர் நடேசன் வேறு திருமணம் செய்து கொள்ளவில்லை. நிர்மலாவின் பெற்றோர் அருணை தாங்கள் வளர்ப்பதற்கு முன் வந்தனர். அதற்கு சம்மதிக்காமல் மகனை தானே வளர்த்தார் நடேசன். நிர்மலாவை பற்றி கேவலமான பேச்சு அதிகமாகவே அவர் சென்னைக்கு மாற்றல் வாங்கி மகனை தன்னுடன் அழைத்து கொண்டு சென்று விட்டார். மகன் அருண் படிப்பில் படுசுட்டியாக இருந்தான். நடேசன் அவனை பெரிய பெரிய படிப்புகளை படிக்க வைத்தார். அவனுக்கு நல்ல வேலை கிடைத்த 2 மாதங்களில் நடேசன் காலமானார். அந்த தகவல் கிடைக்கும் வரை பொட்டு மட்டும் வைத்து கொண்டிருந்த நிர்மலா அதன் பின் அதையும் நிறுத்திவிட்டாள். அவர் இறந்த 3 மாதங்கள் கழித்த பின் உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அவளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்தபோதுதான் கேன்சர் முற்றிய நிலையில் இருப்பது தெரிந்தது. நோய் வந்த பின்தான் தான் பல நாள் யோசனைக்கு பிறகு இறப்பதற்கு முன் ஒரு தடவை மகனை நேரடியாக சந்திக்க முடிவு செய்தாள் நிர்மலா. அவள் தன் முடிவை வசந்தியிடம் சொன்னபோது வசந்திக்கு தன் காதுகளை நம்ப முடியவில்லை. பேச வார்த்தைகள் இல்லாமல் தோழியின் கையை ஒரு நிமிடம் இறுக்கமாக பிடித்து கொண்டாள். எத்தனையோ முறை இது பற்றி சொல்லியும் கேட்காத நிர்மலா மரணம் அருகில் வந்துவிட்டது என்பதை அறிந்தவுடன் மனமாற்றம் அடைந்தது வசந்தி மனதை நெகிழ வைத்தது. குரல் கரகரக்க வசந்தி சொன்னாள், துணைக்கு நானும் வரேன். நிர்மலா பயணம் செய்த கார் அருண் வீட்டுக்கு முன்னால் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கும்போது நிர்மலாவின் இதய துடிப்புகள் சம்மட்டி அடிகளாக மாற ஆரம்பித்தன.
வசந்திக்கும் சிறு பதட்டமாகத்தான் இருந்தது. அருணின் வீடு அழகாக தெரிந்தது. வீட்டுக்கு முன் நிறைய பூச்செடிகள் இருந்தன. அழைப்பு மணியை அழுத்தினாள். வசந்தி கதவை திறந்த அருணிடம் நிர்மலாவின் அன்றைய சாயல் அப்படியே இருப்பதை பார்த்தாள். அழகான வாலிபனாக இருந்தான். அவன் வேண்டும் என்பது போல் அவர்களை பார்த்த அருணிடம், அருண்? வசந்தி கேட்டார். நான் தான் அருண். நீங்கள் யாரு? நான் வசந்தி. இது என் சிநேகிதி நிர்மலா. உங்களை தான் பார்க்க வந்தோம். தாயின் பெயர் கேட்ட அவனுக்கு அவளை அடையாளம் தெரியவில்லை. வசந்திக்கு அவனை தவறு சொல்ல தோன்றவில்லை. அவனுக்கு அவன் தாயின் நினைவு எல்லாம் ஏதாவது பழைய புகைப்படம் வாயிலாகவே இருக்கலாம். அந்த அழகு நிர்மலாவிற்கும் இன்றைய நடைப்பிணமான நிர்மலாவிற்கும் தோற்றத்தில் சிறிது கூட சம்பந்தம் தெரியவில்லை. உள்ளே வாங்க என இருவரையும் அருண் அழைத்தான். உள்ளே வரவேற்பு அறையில் இரண்டு புகைப்படங்கள் சுவரில் தொங்கின. ஒன்று நடேசன் மட்டும் இருந்தது. இறப்பதற்கு சில காலம் முன்னெடுக்கப்பட்ட புகைப்படம் போல் இருந்தது. அதற்கு சந்தன மாலை போடப்பட்டிருந்தது. இன்னொன்று நடேசன், நிர்மலா, கைக்குழந்தை அருணுடன் இருந்தன. வசந்தியும் நிர்மலாவும் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தன. நிர்மலாவின் கண்கள் நடேசனின் புகைப்படத்தில் நிலைத்து நின்றன. அவள் போன பின் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளாமல் மகனை தன்னந்தனியே வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலையில் கொண்டு வந்து கடமையை முடித்த பிறகு இறந்து போன அந்த நல்ல மனிதரை அவள் பார்த்தாள். அவள் கண்கள் லேசாக கலங்கின. தன் தோழியை பார்த்து கொண்டிருந்தாள் வசந்தி. 20 வருட காலத்தில் முதல் முறையாக நிர்மலா கண் கலங்குகிறாள். நிர்மலாவின் பார்வை நடேசன் புகைப்படத்தில் நிலைத்ததும், அவள் கண் கலங்கியதும், அவள் பெயர் நிர்மலா என்று அந்த பெண்மணி சொன்னதும், தன் தந்தையின் புகைப்படத்தை பார்த்து அழுதது எல்லாம் சேர்த்தபோது அருணுக்கு அவள் யார் என புரிய ஆரம்பித்தது. அவன் முகத்தில் சொல்ல முடியாத உணர்ச்சிகள் தெரிந்தன. அவன் இன்னொரு புகைப்படத்தில் இருந்த தாயின் உருவத்தையும் இப்பொழுது எதிரில் இருக்கும் உருவத்தையும் ஒப்பிட்டு பார்த்தான். ஒற்றுமை சுத்தமாக இல்லை என்றாலும் அவள் தன்னுடைய தாய் என்பது சொல்லாமலேயே அவன் அறிந்து கொண்டான் என்பது இருவருக்குமே தெரிந்தது. சிறிது நேரம் அங்கே ஒரு கனத்த மௌனம். ஆனால் நிர்மலா பயந்தது போல் அவன் அவளை அடித்து துரத்தவோ கேவலமாக நடத்தவோ செய்யவில்லை. நிர்மலாவிற்கு நாக்கு வாயிற்குள் ஒட்டி கொண்டது போல் இருந்தது. எத்தனையோ சொல்ல நினைத்தது, ஆனால் ஒன்றுமே சொல்ல முடியவில்லை. அருணாகவே அந்த மௌனத்தை கலைத்தான். நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக வருவீங்கன்னு அப்பா சாகிற வர சொல்லிக்கிட்டே இருந்தார் என்றதும் நிர்மலா கண்கள் குளமாகின. நான் அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. எதுவுமே சொல்ல வேண்டாம், அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்கள் அழகு, அவர் அழகில்லை. அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்ததாகவும் உங்களை எப்போதுமே அவர் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்ததாகவும் அடிக்கடி சித்திரவதை செஞ்சதாகவும் ஒரு நாள் தாங்க முடியாமல் நீங்கள் வீட்டை விட்டே ஓடி போனதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார் என்றான் அருண். இது என்ன புதுக்கடை என்று திகைத்தாள் வசந்தி.
அருண் அவளை அடித்து துரத்தாமல் இருந்த காரணம் நிர்மலாவுக்கு புரிந்தது. அருண் தொடர்ந்தான். அவர் கடைசியை என்கிட்ட கேட்டுக்கிட்டது இதுதான். ஒரு நாள் நீங்கள் திரும்பி வந்தால் உங்களிடம் முடிந்த கதையை பற்றி எல்லாம் கேட்டு புண்படுத்தாமல் நல்ல மகனாய் உங்களை கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும். அப்பாவோட கடைசி ஆசை இதுதான்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். நிர்மலா உடைந்து போனாள். இத்தனை வருடங்கள் சேர்த்து வைத்திருந்த துக்கம் இந்த வார்த்தைகளால் ஒரே கணத்தில் பல மடங்காக பெருகி வெடித்து விட்டது. எழுந்து அந்த மனிதர் புகைப்படத்திற்கு அருகே போய் கை கூப்பிக்கொண்டே கீழே சரிந்தபடி குலுங்கி குலுங்கி அழுதாள். இறக்கும் வரை அவளை பற்றி ஒரு தவறு கூட சொல்லாமல் இறக்கும் போதும் அவளுக்காக மகனை வேண்டிக் கொண்ட இப்படிப்பட்ட மனிதரை கணவராய் பெற அவள் என்ன தவம் செய்துவிட்டாள்? இப்படிப்பட்ட மனிதரை விட்டு ஓடி அவள் என்ன முட்டாள்தனம் செய்துவிட்டாள்? அவளை சமாதானப்படுத்த அருண் எத்தனித்த போது வசந்தி அவனிடம், வேண்டாம், அழட்டும், விட்டுவிடு. அவள் இந்த 20 வருஷமா ஒரு தடவை கூட அளவோ சிரிக்கவோ இல்லை. அழுது குறைய வேண்டிய துக்கம் இது, அழுதே குறையட்டும். வசந்தி சொன்னதை யோசித்து கொண்டே அருண் தாயை வெறுத்து பார்த்து கொண்டிருந்தான். மானசீகமாகவே நடேசனுக்கு நன்றி சொன்னாள். வசந்தி மலையாய் நினைத்த பயந்த விஷயத்தை அவர் நல்ல மனதால் ஒன்றும் இல்லாமல் செய்துவிட்டார். அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஆனால் சிறிது அழுது ஓய்ந்த நிர்மலா மகனை பார்த்த உடைந்த குரலில் சொன்னாள், அவர் சொன்னதெல்லாம் பொய். வசந்தியின் நிம்மதி காணாமல் போனது. எல்லாம் நல்லபடியாக வரும் வேலையில் இவன் ஏன் இப்படி செல்கிறாள்? கண் ஜாடையால் தோழி பேசுவதை நிறுத்தச் சொன்னாள். ஆனால் நிர்மலா தன் தோழியின் கண் ஜாடையை லட்சியம் கூட செய்யவில்லை. அவர் சந்தேகப்படவில்லை, என்னை சித்திரவதை செய்யவில்லை, ஏன் என்னை ஒரு தடவை கூட என்னிடம் முகம் சுளித்ததில்லை. அந்த தங்கமான மனுஷனை பற்றி நீ தப்பாக நினச்சிக்க கூடாது. நான் நல்லவில்லை, எல்லா தப்பும் என் மேலே தான் என்று ஆரம்பித்தாள். நடந்ததை எல்லாம் ஒன்று விடாமல் சொன்னாள். ஒரு நீதிபதி முன் குற்றவாளி தன் முழு குற்றத்தையும் ஒப்புக்கொள்வது போல் ஒத்துக்கொண்டாள். எல்லாம் சொல்லிவிட்டேன், நீ என்னை எப்படி தண்டிச்சாலும் நான் ஏற்றுக்க தயார் என்பது போல் அவனை கண்ணீர் மல்க பார்த்தபடி பரிதாபமாக நின்றாள் வசந்தி. நிர்மலா சொன்ன எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சிறிது நேரம் ஒன்றும் சொல்லாமல் அவளையே ஆழமாக பார்த்து கொண்டிருந்தான் அருண். மெல்ல சொன்னான், அவர் சொன்னது பொய்ன்னு எனக்கும் தெரியும். திகைப்புடன் அவனை பார்த்தாள் வசந்தி. அவன் தாயை பார்த்து கொண்டே சொன்னான், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்து அவரை பார்த்து வளர்ந்த எனக்கு அவர் என்ன செய்வார் என்ன செய்ய மாட்டார் என்று தெரியாதாமா? பெரியவனான பிறகு சில உறவுக்காரங்க மூலிமா எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. ஆனால் அப்பா கிட்ட நான் உண்மை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவே இல்லை. எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா எல்லாம் இருந்த அந்த மனுஷன் என்கிட்ட இது வரைக்கும் வேற எதையும் கேட்டதில்லை. சாகிறதுக்கு முன்னாடி அவர் கடைசியாக சொன்னது, உங்ககிட்ட பழசம் எதுவும் கேட்காமல் உங்களை அப்படியே ஏற்றுக்கிட்டு கடைசி வர நல்லபடியாக பார்த்து கொள்ளணும் தான். ஆனால் அதை அப்படியே செய்ய நான் தயாராக இருந்தேனாலும் மனசார உங்களை மன்னிக்க என்னால் முடியலை.
நிர்மலா தலை குனிந்தபடி புரிகிறது என்பது போல் தலையாட்டினார். அருண் எழுந்து அவள் அருகில் வந்து தொடர்ந்து சொன்னார். நான் நீங்கள் அவர் கூட வாழ்க்கையை நடத்தி வேறு குழந்தை குட்டிகளோடு இருப்பீங்கன்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்பாவுக்கு மட்டும் உள் மனசில் நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்கன்னு தோணியிருக்கு. அதனால தான் அவருக்கு உங்கள் மேலே கடைசி வரைக்கும் ஒரு துளி அன்பு குறையலை. நீங்கள் ஒரு நாள் திரும்பி வருவீங்கன்னு எதிர்பார்த்தார். நான் அவர் சொல்லி இருந்த பொய் என் சொன்ன உடனே அப்படியே நான் நினச்சிக்கிட்டு இருக்கட்டும்னு இருக்காமல் நீங்கள் மறுத்த சத்தியத்தை இவ்வளவு தைரியமாக சொன்னதும் நீங்கள் அழுத விதத்தையும் இப்போ இருக்கிற கோலத்தையும் பார்க்குறப்போ உங்கள் மேலே எனக்கு மதிப்பு உண்டாகுது. அப்பா கடைசி வரை உங்கள் மேலே வச்சிருந்த அந்த அன்பு முட்டாள்தனம் இல்லைன்னு தோணுதுமா. மகனை திகைப்புடன் பார்த்தாள் நிர்மலா. தாயை தோளோடு அணைத்து கண்கள் கலங்க சொன்னான். இப்போ எனக்கு உங்கள் மேலே கொஞ்சம் கூட கோபம் இல்லைம்மா. நீங்கள் அப்போ செஞ்சது தப்பாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு அனுபவித்த தண்டனை ரொம்பவே அதிகம். அம்மா, அப்பா இருக்கிறப்பவே நீங்கள் வந்திருக்கலாமே. அவர் நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். மகன் தோளில் சாய்ந்த அந்த தாய் மீண்டும் மனமுருக அழுக ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வசந்திக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் கோர்த்தது.